Namma twenty four news.
பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. இது தொண்ணூற்றி ஏழாவது அன்னதானம். இந்த அன்னதானம் மாமா சுவாமிமலை மாணிக்கம் அழகப்பா லாட்ஜு அவங்க வந்து அண்ணன் பாலி பண்ணுறாங்க. இங்கே வந்திருக்க அனைவருக்கும், அண்ணா பாலி பண்ணுறவங்களுக்கும், அன்னதானம் தொடர்ந்து கொடுத்துக்கிறவங்களுக்கும், சின்ன சின்ன உதவி செய்கிற இந்த அன்னதானத்துக்குறவங்களுக்கும் கணக்கம்பட்டியார் அருளும் முத்தம்மா அருளும் சின்னக்கரு பெரிய அருளும் கிடைக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, அன்னதான பிரபுக்கு, கணக்கம்பட்டியாருக்கு, ஊர் தெய்வம் முத்தாலம்மாவுக்கு, சின்ன கருப்பு பெரிய கருப்புக்கு அரோகரா அரோகரா. அன்னதானத்துக்கு வந்திருக்க அனைவருக்கும் நீண்ட ஆயுளை கொடுக்கணும், கைகளை சுகத்தை கொடுக்கணும், குழந்தை இல்லாத குழந்தை பேரும் கல்யாணம் கல்யாண கல்யாண மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்கணும், நல்ல மழையை கொடுக்கணும், சொல்லி நல்லபடியாக நடக்கணும். இங்கே வேண்டி இங்கே வந்த கணக்கம்பட்டியார் பழனியிலிருந்து கணக்கம்பட்டியார் ஐயா வந்து முருகன் எல்லாம் முருகன் வந்து இருக்காரு. இங்கே வந்திருக்க அனைவருக்கும் சுபிட்சமா எல்லாமே எல்லாமே கிடைக்கணும். அரோகரா அரோகரா அரோகரா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம். ஓம் நமச்சிவாயா.
ஐயா நம்ம வந்து இப்போ கணக்கன்பட்டி சுவாமிகளை வச்சு நம்ம சேக்கிப்பட்டில் வந்து சாமியை வழிபட்டுக்கிட்டு வரோம். இப்போ எத்தனை ஆண்டுகளாக பண்ணிகிட்டு இருக்கோம்? இப்போ எத்தனாவது வருஷம் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம்?
இது வந்து எட்டு வருஷம் கடந்து ஒன்பதாவது வருஷம் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து மாதம் மாதம் அன்னதானம் நடக்குது. ஐயா கணக்கம்பட்டியார் அருளால் இந்த இடத்துல நம்ம சொந்த இடத்துல மாதம் மாதம் பௌர்ணமி பூஜையும் அன்னதானம் நடக்கணும். இங்கே குழந்தை பேர், கல்யாணம், இந்த கடன் பிரச்சனை அனைவரும் வந்து வேண்டிக்கிட்டா தியானம் பண்ணும்போது கேவலி அடிக்கும். கேவலி அடிக்கும்போது அந்த நினைச்ச காரியம் நடக்கும். இந்த பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இது வந்து தொண்ணூற்றி ஏழாவது அன்னதானம். இந்த அன்னதானம் வர்றதுக்கு அனைவருக்கும், இங்கே வந்திருக்க அனைவருக்கும் அனைத்தும் கேட்குற கடன் கட ஐயா கணக்கு முடியாது அருள் பற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த ஊர்த்தை முத்தாளம் அருளாலும் சின்னக்கரு பெரியார் அருளாலும் ஐயா கணக்கு முடியார் ஆசையோட நல்லபடியாக நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தொண்டுலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த அன்னதான வேண்டுதல் பேர் நடக்குதா இல்லை நீங்கள் வந்து பௌர்ணமி பௌர்ணமி போகிறீங்களா?
பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஃபஸ்ட்டு முத முத ஐயா ஆரம்பிக்கும் போது ஐயாவுடைய துண்டு துண்டுதலை நம்ம ஆரம்பித்தோம். இப்போ வந்து குழந்தை பேர், கல்யாணம், அவங்க வந்து அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நம்ம இருந்து நம்ம தொண்டுலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு போட்ட அன்னதானம் யாருங்க?
இன்றைக்கி போட்டு வந்து சுவாமிமலை மாணிக்கங்கிறாங்க. சுவாமிமலை மாணிக்கம் அவர்கள் அவருக்கு வேண்டுதல் தொழில் நல்லா நடக்குன்னு சொல்லி அவங்க கும்பகோணத்தில் சுவாமிமலைக்காரங்க தொண்ணூற்றி ஏழாவது அன்னதானம் பண்ணி கொடுக்குறாங்க.
இங்கே என்னென்ன வேண்டுதல் வச்சா நிறைவேறுதுங்கய்யா?
இங்கே வந்த பூமிக்கு வந்துட்டு போனால் ஐயாவோட அருளால், கணக்கம்பட்டியார் அருளால், ஊர்த்தாய் முத்தம்மா அருளால் நினைக்கிறவங்களுக்கு நினைக்கிற வணக்கம் கிடைக்கும். இப்போ வந்து குழந்தை பேர் இல்லை, வாங்க வந்து தியானம் பண்ணும்போது கெவலி அடிக்கும். கெவலி அடிச்சிச்சுன்னா அந்த காரியம் நடக்கும். இல்லை லேட்டாக அடிக்குதுன்னா லேட்டாக நடக்கும். இல்லை உடம்பு முடியலை வந்து இங்கே வந்துட்டு போனாங்க, இது மாதிரி கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி இந்த தொழில் தொடங்க போகிறோம், இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. கெவலி அடிக்கும். உட்காந்து தியானம் பண்ணும்போது கெவலி அடிக்கணும். கெவலி ஐயா வந்து இங்கே கெவலி தான் உத்தரவு.
சுமாராக எத்தனை பேர் வருவாங்க இப்போ இந்த பகுதியில்?
இந்த பகுதியில் நூறுலேருந்து இரநூறு பேர் எல்லா பகுதியிலேருந்து வருவாங்க. இது சம்பப்பட்டியிலேயே வரலாம், கொட்டாம்பட்டிலேருந்து வரலாம், நத்தத்துலேருந்து வரலாம், கரங்கலக்குள்ளேருந்து வரலாம், மேலூர்லேருந்து நத்தரோட்லேயும் வரலாம்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ஓம் நமச்சிவாயா சத்குருவே சரணம். சத்குரு பழனிசாமி kanakkanpatti திருவள்ளியே சரணம். ஹரி ஓம் நமச்சிவாயா.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.